Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க நடந்து பார்த்தீங்கன்னா injambakkam. injambakkam ஒரு பெரிய gated community, அதாவது ஒரு பெரிய லே இடத்த எடுத்து லே அவுட் மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா வந்து பேவர் பிளாக்லாம் போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக வந்து ஒரு ரோட் போட்டிருக்காங்க. தேர்ட்டி ஃபீட் ரோடு. ட்ரைனேஜும் இதில் பண்ணிகிட்டு இருக்காங்க. வாட்டர் லைன் உள்ளே போகிற மாதிரி பாட்டமில் நல்லா ஸ்ட்ராங்காக பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா பள்ளம் எடுத்து நல்ல ஒரு டெவலப்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபுல்லி ஆர்ஆர் காம்பவுண்டட் கம்யூனிட்டி. கிட்டத்தட்ட ஒரு இருபது பிளாட்டுக்கு மேலே இருக்குது. இதில் இதில் நமக்கு ஒரு பிளாட் வந்து சேலுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி தான் இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஐம்பது அடி ஃப்ரண்டேஜ், நூற்றி பத்து அடி லென்த்து, ஐம்பதுக்கு நூற்றி பத்து, தேர்ட்டி ஃபீட் ரோடில் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் இருக்கக்கூடிய ஒரு property. Two point two seven இருக்குது. Two point two seven ground வந்து டோட்டல் வந்து லேண்ட் ஏரியா. ஐயாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, சவுத் ஃபேஸிங்கு, ஐம்பதுக்கு நூற்றி பத்து, fully compounded, direct beach access இருக்குது. ப்ரைம் லொக்கேஷன் ஈசிஆரில். நிறைய விஐபிஸ் இங்கே இடம் வாங்கி போட்டிருக்காங்க. அது மாதிரி நீங்களும் வந்து இடம் வாங்கி போடணும், ஃபியூச்சரில் வந்து வீடு கட்டணும், இல்லை இப்போவே நான் வீடு கட்டணும் தேடி இருக்கீங்கன்னா தாராளமாக இந்த ப்ராப்பர்ட்டிலாம் வாங்கலாம். ஈசிஆரில் பொறுத்த வரைக்கும் gated community மாதிரி பிளாட்ஸ் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. ஏன்னா எல்லாமே ஆறு கிரவுண்டு, பத்து கிரவுண்டு, எட்டு கிரவுண்ட் போட்டிருப்பாங்க. இது மாதிரி ஒரு சில பேர் தான் டெவலப் பண்ணுவாங்க. அதில் இந்த ப்ராப்பர்ட்டியை டெவலப் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோடய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும்னு நம்புறேன். இது மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டி சேலுக்கோ இல்லை ரெண்ட்டுக்கோ வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சேலாக ரெண்டல் பண்ணித்தரோம். வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, தேவைப்படுற நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். நாங்கள் போகிற ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு குயிக்காக ரீச் ஆகும். இல்லை நான் ஒரு விஐபி, என்னோடய நம்பர் யாருக்கும் தெரிய வேணாம்னு பார்க்குறேன், அதனால் நான் வாட்ஸ்அப்பில் நான் வந்து ஜாயின் பண்ண மாட்டேன் அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்னு ஒன்று இருக்குது. அதில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களோட நம்பர் எதுவும் வெளியில் தெரியாது. நாங்கள் போடுற மெசேஜ் உங்களுக்கு குயிக்காக ரீச் ஆகும், பார்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சுரேஷ் அண்டர் ஸ்கோர் ஆ அப்படின்னு எங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது. அதுலேயே நீங்கள் வந்து என்னோடய வீடியோவை நீங்கள் பார்த்துக்கலாம். Thank you.